நம்ம MaayaM Studios ஃபேமிலிக்கு வணக்கம். நாம் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் வரலன்னு சொல்லிட்டு நிறைய இஷ்யூஸ் ரைஸ் ஆகிட்டே இருக்குது. நிறைய பேர் நீங்களே நம்மகிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. ஒரே ஒரு ரெக்வஸ்ட் மட்டும் முன் வச்சுக்கிறேன், இதை மட்டும் பண்ண முடியுதான் பாருங்கள். ஒன்றும் இல்லைங்க, நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணுறீங்களா, அதுக்கு கீழே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷனில் ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்துருங்க. இந்த ஆப்ஷனை நீங்கள் கரெக்டாக எனபிள் பண்ணியிருந்தீங்கன்னா ஓகே, எனபிள் பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ இருக்காது. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Bennu, இந்த ஆஸ்ட்ராய்டை பற்றி கண்டிப்பாக பல பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. பூமியை தாக்க பெரிய ஆபத்துள்ள ஒரு ஆஸ்ட்ராய்டாக பார்க்கப்பட்டு இருக்கிறது. அப்பேற்பட்ட ஆஸ்ட்ராய்டில் இருந்து samples பூமிக்கு வெற்றிகரமாக கொண்டு வரப்பட்டிருக்குங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். எரிக்கல், விண்கல், சிறுகோள் எல்லாம் ஒரே டேர்ம் தான். இது நம்ம பொதுவாக சொல்கிறது, ஏன்பா விண்வெளியில் அங்கங்கே சுற்றிக்கிட்டு இருக்கோம், எப்பயாவது நம்ம பூமியை வந்து தாக்கிடுச்சுன்னா என்ன ஆகுன்னு தெரியாது. அணுகுண்டுகளாக இதுக்கு முன்னாடி நிற்கவே முடியாது, அவ்வளோ சக்தி வாய்ந்தது. அதுவும் டைனோசர் இனம் அழிஞ்சது காரணமே இது போல் ஒரு எரிக்கல் தானோ ஒரு பெரிய கூற்று நலவை தான் செய்யுது. அப்பேற்பட்ட அந்த எரிக்கல் ஆபத்து பூமிக்கு எப்போவுமே மிகப்பெரிய ஆபத்து தான், எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த வகையில் பெனுன்னு சொல்லிட்டு ஒரு ஆஸ்ட்ராய்டுங்க. ஆக்சுவலாக இதை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நாம் தயாரிக்கிற அந்த அணுகுண்டுகள் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் நீங்கள் ஒன்று சேர்த்தாலும் இதோட ஆற்றலுக்கு ஈடாகாதுன்றாங்க விஞ்ஞானிகள். ஆயிரக்கணக்கான அணுகுண்டுகள் சேர்ந்து எந்த அளவுக்கு ஒரு அழிவை ஏற்படுத்த முடியுமோ அதை விட 1000 மடங்கு பேரழிவை இந்த பெனுவால் ஏற்படுத்த முடியும்னு திட்டவட்டமாக நம்புறாங்க. அப்பேற்பட்ட அந்த bennu இருக்கு பாருங்க, இதை ஆய்வு பண்ற வேலையை நாசா கையில் எடுத்துச்சு. ஏன்னா ஃபியூச்சர்ல நம்ம பூமியை தாக்க வாய்ப்பு இருக்கிறதா கருதப்படுற ஒரு ஆஸ்ட்ராய்டு இது. ஸோ இப்போவே நம்ம ஆய்வு பண்ணி என்னென்ன விஷயம் தெரிஞ்சுக்கிட்டாதான் நாம பலட்டாக இருக்க முடியும். இந்த பெனுவோட உயரம் இருக்குல்ல, இதை ஒரு ஒப்பீடோடு சொல்லிடுறேன், அப்போதான் உங்களுக்கு இந்த கான்டென்ட் சார்ந்த சீரியஸ்னஸ் தெளிவாக கிடைக்கும். பெனுவோட உயரம் அப்ராக்ஸாக பார்த்தீங்கன்னா 510 மீட்டர்ஸுங்க. இதை எம்பயர் ஸ்டேட் பில்டிங் இருக்குல்ல, அதோட நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங்கோட உயரம் 443 மீட்டர்ஸ். ஆனால் இதை விட bennu ரொம்ப பெருசு. ஐஃபில் டவர் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அதோட உயரம் 324 மீட்டர்ஸ். ஸோ இந்த ரெண்டு பிரம்மாண்ட கட்டுமானங்கள் இருக்கு பாருங்க, நாம பார்த்து வியக்கிறது. இது எல்லாத்த விட உயரத்தில் இவ்வளோ பெருசாக ஒரு ஆஸ்ட்ராய்டு இருக்குது அப்படின்னா, அது இவ்வளோ பெரிய பேரழிவை ஏற்படுத்தாத பூமியை தாக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா நாம் இந்த ஆய்வை மேற்கொள்ளணுமா கூடாதா? இதெல்லாம் ரைட்டுப்பா. ஆனால் அந்த ஆஸ்ட்ராய்டை எப்படி ஆய்வு பண்ண முடியும்? அது இங்கே வருதா இல்லை நம்ம அங்கே போகிறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் போகிறோம் இல்லை, ஆல்ரெடி போயிட்டோம். சில வருஷங்களாக பயணிச்சுக்கிட்டே இருந்தோம். ஒரு வழி அங்கேருந்து சாம்பிளை கலெக்ட் பண்ணி கொண்டு வந்துட்டோம். அந்த மிஷன் பேர் என்ன, இந்த பெனுவை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் என்னென்ன இருக்குது, இது எல்லாத்தையும் கான்டென்ட் போக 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 சிறு சிறு தொகுப்பாக உங்களுக்கு காட்டுறேன். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த அப்டேட்ஸை ஃபுல்லாக நான் சொல்லி முடிச்சிடறேன், ஓகேவா? இப்போ கண்டென்ட் அப்டேட் ட்ராவல் பண்ணுங்கள்.
3.9 பில்லியன் மைல்ஸுங்க, அவ்வளோ தூரம் நம்ம போயிட்டு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட 7 வருஷமாக பயணிச்சிருக்கோம். ஹைலைட்டு, 7 வருஷம் அந்த சாம்பிளை கலெக்ட் பண்ணுறதுக்காக மட்டும் போயிட்டு வந்திருக்கோம். அப்பேற்பட்ட அந்த sample, இவ்வளோ பெரிய மிஷினோட மோட்டோவாக இருக்க அப்பேற்பட்ட sample இதுதான் மக்களே. ஸ்க்ரீனில் குட்டியாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, பேராஷூட்டில் ஒன்று தொங்கிக்கிட்டு இருக்கல ஒரு கேப்சூலு, இதுதான் அந்த sample. இதுதான் இப்போ பூமிக்கு வந்திருக்கு. 7 ஆண்டுகள் கடின முயற்சிக்கு இப்போ வெற்றி கிடைச்சிருக்கு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது லேண்டிங் பிளேஸுங்க. ஏன்னா அந்த கேப்சூல் வருது அப்படின்னா பர்ஃபெக்டாக ஒரு இடத்துல லேண்ட் பண்ண பார்த்தீங்களா. ஆக்சுவலாக சம்மந்தமாக முந்தைய வீடியோ நான் சொல்லியிருந்தேன், அந்த ஒத்திகை எப்படி நடந்துச்சு, அமெரிக்காவில் எந்த ஸ்பாட் அவங்க செலக்ட் பண்ணியிருக்காங்க லேண்டிங்க்கு, இது எல்லாத்தையும் சொல்லியிருந்தேன். அதை பற்றி நான் திரும்ப சொல்ல விரும்பலை. இங்கே ரெட் கலரில் ஒரு இடம் தெரியுது பார்த்தீங்களா, இதுதாங்க எக்ஸ்பெக்டட் லேண்டிங் ஏரியா. இவங்க எதிர்பார்த்த மாதிரியே யூட்டா சார்ந்து அந்த லேண்டிங் ப்ரொசீஜர் கரெக்டாக நடந்து முடிஞ்சிருக்கு. ஏன்னா இது வரைக்கும் மனுஷகுலம் பார்க்காத ஒரு விஷயம் இந்த பெனுன்ற அந்த ஆஸ்ட்ராய்டு. அதுலேருந்து sample வருது பூமிக்கு அப்படின்னா அதில் என்ன இருக்கோ ஏது இருக்கும், நாமளே ஆப்பை விலை கொடுத்து வாங்கிட்டு வரோமா செலவு பண்ணி பூமிக்கு வந்து அதனால் எதனா பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, 1008 தலைவலிகள் இருக்குது. இதெல்லாம் மனசில் வச்சு தான் ஆய்வாளர்கள் பார்த்து பார்த்து இந்த மிஷினை செதுக்குனாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த OSIRIS-REx இருக்குது பார்த்தீங்களா, இதில் இருந்து அந்த கேப்சூல் மட்டும் பிரியிற காட்சிங்க. அதாவது இதுதான் அந்த குறிப்பிட்ட விண்கலம். இதில் இருந்து இந்த பெனுவோட sample இருக்குது பாருங்க, அது உள்ளடங்கி இருக்க கேப்சூல் இப்படிதாங்க பிரிஞ்சு வெளியே வருது. அதாவது இந்த வரைபடத்தில் பாருங்க தெளிவாக தெரியும், இங்கே வந்து ட்ராப் பண்ணிட்டு போயிருக்காது. அடுத்த மிஷன் சார்ந்து இந்த விண்கலம் கிளம்பிடுச்சு. ஆனால் ட்ராப் பண்ணப்பட்ட இந்த கேப்சூல் இருக்குல்ல, அது அப்படியே பூமியை நோக்கி நோக்கி வந்து அந்த குறிப்பிட்ட லேண்டிங் ஏரியா இருக்குது பாருங்க, அங்கே பர்ஃபெக்டாக லேண்ட் ஆயிருக்கு. இந்த ப்ரொசீஜரை இப்போ முழுமையாக அந்த வரைபடத்தோடு தெளிவாக பாருங்க. லேண்டிங்க்கு கரெக்டாக 4 மணி நேரம் 13 நிமிஷத்துக்கு முன்னாடி என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கேப்சூல் அந்த விண்கலத்திலிருந்து ரிலீஸ் பண்ணப்படுதுங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. இதோட டிராவல் அப்படியே நீட்சி அடைஞ்சு வர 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 ரெண்டாவது ஸ்டெப் என்ன நடக்குது, it means touch டவுனுக்கு 13 நிமிடங்களுக்கு முன்னாடி நம்மளோட அட்மாஸ்பியருக்குள்ள அந்த கேப்சூல் நுழையுது. 4,33,000 ஃபீட்டு உயரத்தில் மணிக்கு 27,000 மைல் வேகத்தில் இந்த விஷயங்கள் நடக்குது. கரெக்டாக டச் டவுனுக்கு 10 நிமிஷங்கள் 50 வினாடிகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கேப்சூல்ல இருந்து பேராஷூட் ஓப்பன் ஆகுது. கிட்டத்தட்ட 1,02,300 அடி உயரத்தில். டச் டவுனுக்கு 5 நிமிஷங்கள் 10 வினாடிகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மெயின் பேராஷூட் இருக்குல்ல, இது டிப்ளாய் பண்ணப்படுது. இதுக்கு பிற்பாடு மணிக்கு 10 மைல் வேகத்தில் இந்த கேப்சூல் தரையை வந்து அடைஞ்சது. ஸ்கிரீன்ல தெரியுதா? இதுதான் அந்த கேப்சூல் மக்களே. க்ளோஸ் ஷாட்ல தெளிவாக பாருங்க. அந்த பேராஷூட்ல ஒன்று தொங்கிட்டு வந்துச்சு பாருங்க, இதே கேப்சூல் தான். இதுக்குள்ளதான் நம்ம இவ்வளோ வருஷமா ஆய்வு பண்றதுக்காக துடிச்சுக்கிட்டு இருக்கோம் பாருங்க. அந்த பெனுவோட samples இருக்கு. திட்டமிட்டபடியே அந்த டிராப் நடந்துருச்சு. அதுக்கப்புறம் பேராஷூட்ல அந்த கேப்சூலும் அந்த குறிப்பிட்ட லேண்டிங் ஏரியால வந்து இறங்கிடுச்சு.
இந்த கேப்சூல் இறங்குனதுமே ரெண்டு பேர் வந்தாங்க. வந்தவங்க இதோட ஹீட் இருக்கும் பார்த்தீங்களா, அதோட வெப்பம், ஏன்னா அட்மாஸ்பியரை தாண்டி பூமிக்குள்ளே வந்திருக்கு ஓகேவா, அதோட வெப்பத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணியிருக்காங்க. அது கூடவே லீக்கேஜ் எதனா இருக்கா அப்படின்ற விஷயத்தை செக் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை லீக் எதனா அதில் இருந்து இது ஹெலிகாப்டரில் கொண்டு போகிறப்ப அது செதறி எங்கன்னா விழுந்து, யோசிச்சு பாருங்க என்னென்ன விஷயங்கள் தலைவலியாக மாறலாம்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நடந்துடக்கூடாதுன்னு தான் ரெண்டு பேர் முதல்ல போயிட்டு ஆரம்பத்தில் தூரத்தில் இருந்தபடியே அதை பார்க்குறாங்க. ஏன்னா கிட்ட போய் எதனா ஆயிடுச்சுன்னா அந்த பயம் இருக்கும்ல, தூரத்தில் இருந்தபடியே பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஓகே எந்த இஷ்யூ இல்லை அப்படின்னு க்ளோஸ் அப்ரோச்சும் பண்ணிட்டு இதுக்கப்புறம் இவங்க ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் இங்கேருந்து இந்த கேப்சூலை எடுக்கிற வேலையை ஆரம்பிச்சாங்க. செம்ம ஷாட் இல்லைங்க. அந்த அதிகாரிகள்லாம் ஓகேப்பா ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, அதுக்கப்புறமா அந்த கேப்சூலை ஹெலிகாப்டர் உதவியோடு அப்படியே தூக்கிட்டு போனாங்க. எந்த அளவுக்கு இருக்காங்க பாருங்க, அப்படியே கீழே அந்த ரோப்பு மூலமா அந்த கேப்சூலை பத்திரமா தூக்கிட்டு போனாங்க. இந்த ஹெலிகாப்டர்ல அந்த கேப்சூல் அப்படியே பயணிச்சு ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வருதுங்க. அதை அப்படியே அங்க இருந்தவங்கள பார்க்க ஆரம்பிச்சாங்க. இவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த OSIRIS-REx இருக்கு பார்த்தீங்களா, இந்த மிஷன், இதோட குழுவினர், இந்த டீம் மெம்பர்ஸ், இவங்கெல்லாம் அந்த ஹெலிகாப்டரை பார்த்து ஆரவாரமாக கரகோஷங்களை எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவ்வளோ வருஷமா அவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணது காரணமே அந்த குறிப்பிட்ட sample எப்படியாவது நம்ம சேஃபாக பூமி கொண்டு வந்துடணும்னு சொல்லிட்டு தான். அந்த ஒரு தருணம் இல்லையா, பூமிக்கு வந்திருக்கு இல்லையா, அதை வரவேற்கிற விதமாக திருவிழா குளமே போன்றுச்சுங்க அந்த ஒட்டுமொத்த இடமும். ஓகே, இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ அதை பத்திரப்படுத்தணும். ஏன்னா முதலே சொன்னது தான், எங்கேயோ இருக்க ஒரு ஆஸ்ட்ராயிலிருந்து அந்த சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணி கொண்டு வரும். அது என்ன செய்யும் ஏது செய்யும் பூமியில யாருக்கும் தெரியாது. அப்போ ஏற்பட்ட அந்த sample இருக்க கேப்சூல் இருக்குல்ல, இதை அப்படியே ஒரு ரூமுக்கு கொண்டு வராங்க. அந்த ரூம் பேரு கிளீன் ரூம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கொண்டு வராங்க பாருங்க ட்ரேல வச்சு. இதுக்கப்புறமா அதை அப்படியே உள்ளே கொண்டு வராங்க. இது அவுட்டர் ஷாட்டு, நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது இன்டர் ஷாட்டு. கொண்டு வந்துட்டு அதை கரெக்டாக ஒரு இடத்துல பிளேஸ் பண்ணுறாங்க. ஏற்கனவே இந்த ஒரு அமைப்பை அவங்க கிரியேட் பண்ணிட்டாங்க. அதுக்குள்ளே இருக்க சாம்பிளுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, அதனால நம்மளுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது சொல்லிட்டு ஒரு பெரிய சேஃப்டி ப்ரிகாஷன் சார்ந்து ஒரு அமைப்பை கிரியேட் பண்ணி அது மேலே அந்த கொண்டு வரப்பட்ட சாம்பிளை மேலே வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் இந்த ஆய்வாளர்கள்லாம் க்ளவ் இருக்குது பார்த்தீங்களா, இதை சார்ந்து ஒரு சில வேலைகளை பண்ணுறது எல்லாத்தையும் பண்ணாங்க. ஏன்னா எல்லாருமே தொட்டாங்க அதை. ஸோ அந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு ஓகேப்பா sample பத்திரம், அதாவது 4.5 பில்லியன் ஆண்டுகள் பழமையான ஒரு ஆஸ்ட்ராய்டாக கருதப்படுறதா bennu, அதில் இருந்து நம்ம சாம்பிள்ஸை கொண்டு வந்திருக்கோம். ஸோ எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு sample இதை இப்போ நீங்களே திரும்ப திரும்ப யோசிச்சு பாருங்க. அப்பேற்பட்ட சாம்பிளை தான் நாங்கள் பத்திரப்படுத்திட்டோன்னு நாசாவே அறிவிச்சிடுச்சு. சரி, எல்லாம் ரைட்டுப்பா, இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கியூரேஷன் அண்ட் அனாலிசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு ப்ராசஸும் ஆரம்பிச்சிருவாங்க. இதோட நோக்கம் என்னன்னா, உயிர்கள் இருக்குல்ல, எறும்பாக இருக்கட்டும், மீன்களாக இருக்கட்டும், நாமளாக இருக்கட்டும், எல்லாமே உயிர்கள் தான். இந்த உயிர்கள் முத முதல்ல தோன்றியதற்கான காரணகர்த்தாக்கள் என்ன, இந்த ஃபேக்டர்ஸ் என்னென்ன, இது சம்பந்தமான ஏதாவது பதில்கள் கிடைக்குதான்னு சொல்லிட்டு அந்த samples ஆய்வு மூலமாக விஞ்ஞானிகள் முற்படுவாங்க.
ரெண்டாவது விஷயம், நாம் சாப்பாடு இல்லாமல் கூட இருந்துருவோம், தண்ணி இல்லாமல். ஸோ உயிர்கள் செழிக்க காரணமான தண்ணீர் எப்படி கிடைச்சிருக்கலாம்? அது உண்மையிலேயே பூமியிலிருந்து கிடைச்ச ஒரு விஷயமா, இல்லை பூமிக்கு தொடர்பு இல்லாமல் வெளியிலிருந்து உள்ளே வந்த ஒரு விஷயமா, இல்லை இதை தாண்டி வேற எதனா நடந்திருக்கா? இப்படி மிக முக்கியமான கேள்விகளுக்கான பதிலை இந்த சாம்பிள்ஸை ஆய்வு பண்ணுறது மூலமாக விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கலாம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் ஒன்று சொல்கிறேங்க. இப்போ அவங்க சாம்பிள்ஸை கொண்டு வந்திருக்காங்களே நாசா, இவங்க மட்டும் அதை வச்சுக்க மாட்டாங்க, இதை கொஞ்சம் ஷேர் பண்ணுவாங்க. இதால் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமே. நாசா வசம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான samples கையில் இருக்கும், அவங்க வச்சுப்பாங்க. அதுலேருந்து ஆய்வுலாம் முடிய போக கொஞ்சம் சாம்பிள்ஸை எடுத்து வச்சிருவாங்க. அது ஃபியூச்சரில் அப்போ வர டெக்னாலஜிஸை வச்சு அப்போ இருக்க ஆய்வாளர்கள் இன்னும் விரிவாக அந்த sample ஆய்வு பண்ண முடியுன்றதுனால தான் இந்த ஆய்வு பணியெல்லாம் முடிஞ்ச பிற்பாடு, இவங்களுக்கு முடிஞ்ச பிற்பாடு எடுத்து அப்படியே ஸ்டோர் பண்ணிடுவாங்க. சில ஆண்டுகள் கழிச்சு ஓப்பன் பண்ணுவாங்க, அப்போ இருக்க டெக்னாலஜிஸ் வச்சு ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணுறதுக்காக. ஓகேவா? ஸோ பெரும்பாலான samples இவங்க கிட்ட. கனடாவோட விண்வெளி ஆய்வு மையம் இருக்குல்ல, இதுக்கு 4% சாம்பிள்ஸை நாசா அனுப்பிடும். இதை தொடர்ந்து ஜப்பானோட விண்வெளி ஆய்வு மையத்துக்கும் நாசா இந்த samples அனுப்புதுங்க. பெனுவோட சாம்பிள்ஸை 0.5% அளவுக்கு சாம்பிள்ஸை இவங்க அனுப்புகிறாங்க. ஒரு கேள்வி வரலாம், ஏன்பா அமெரிக்கா கனடா கொடுக்குது அப்படின்னா ரைட்டு, ரெண்டு நெருங்கிய நட்பு நாடுகள், அவ்வளோ பின்னி பிணைஞ்சு இருக்கவங்க, புரிஞ்சிக்க முடியுது. ஜப்பானுக்கு ஏன் கொடுக்குறாங்க? ஏன்னா அமெரிக்கா தானே ஜப்பானில் அணுகுண்டே போட்டுச்சு, அவங்களுக்கு ஏன் கொடுக்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக அந்த அணுகுண்டு போட்டது உயிர்கள் பலி, அதுக்கெல்லாம் நாட்டு தலைவர்கள் மன்னிப்பு கேட்டதெல்லாம் நீங்கள் முன்னாடியே பார்த்துருப்பீங்க. இது ஒரு பக்கம் ரிட்ட விடுங்க. ஹயகுசா அப்படின்ற ஒரு மிஷனுங்க, ஜப்பானோட மிஷன். இந்த மிஷன் மூலமாக அவங்க சேகரித்த சில சாம்பிள்ஸை நாசாக்கு கொடுத்துருந்தாங்க ஆய்வுக்காக. ஸோ ஜப்பான் தங்களுக்கு செஞ்சுருக்காங்க, நாம திரும்ப செய்யணும்னு சொல்லிட்டு கைமாறாதான் நாசா இந்த bennu சாம்பிள்ஸை ஜப்பானை கொடுக்குறாங்க. இப்போ இன்னொரு கேள்வி மனசில் வரலாம், ஏப்பா அப்படின்னு பார்த்தா உலகத்திலே இப்போ டாமினண்ட்டாக இருக்கிற ஒரு விண்வெளி ஆய்வு மையம்னா நம்ம ISRO தான். அப்போ நமக்கு இதெல்லாம் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இருக்குது மக்களே. ஏன்னா விண்வெளி ஆய்வு மையங்கள், not only ISRO, உலகத்தில் இருக்கிற விண்வெளி ஆய்வு மையங்கள் எதுவாக இருந்தாலும் நாசா கிட்ட கோரலாமா, இது போல் அந்த samples எங்களுக்கு கிடைக்குமா, நாங்களும் ரிசர்ச் பண்ணுவோம், ஆய்வு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோரிக்கையை பரிசீலித்து நாசா முடிவெடுத்து சாம்பிள்ஸை அவங்களுக்கு அனுப்புவாங்களாம். பார்க்கலாம் இங்கே வருதான்னு. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்லங்க அந்த ஒரு ஒரு விஷயமும். அறிவியலை தொட்டாலே ஆர்வத்துக்கு பஞ்சமே இருக்காது, ரைட்டு. இது வரைக்கும் நான் சொன்னது எல்லாமே அப்டேட்ஸ். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ரெண்டு மிக முக்கியமான தொகுப்புகள் எல்லாமே உங்களுக்கான புரிதலை இன்னும் அதிகமாக்கும். அதில் மொதல் தொகுப்பு என்னன்னா, வார்த்தைக்கு வார்த்தை bennu bennu பெனுன்ற பாருங்க, அந்த ஆஸ்ட்ராய்டில் அப்படி என்னதான் இருக்கு, இது சார்ந்த நாமெல்லாம் ஒரு பெரிய கவனம் கொள்ள தேவை என்ன, இதை பற்றின தெளிவான புரிதல் இந்த தொகுப்புல உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இது ஆக்சுவலாக ஒரு இல்லுஸ்ட்ரேட்டர் இமேஜுங்க. விண்கற்களில் எவ்வளோ வகைகள் இருக்குது, சைஸில் ஒன்று ஒன்று பெருசாகவும் ஒன்று ஒன்று சிறுசாகவும் இருக்கும். அந்த வகையில் இந்த விண்கல்லுக்கு பேர் bennu. இது ஆக்சுவலாக இந்த பேர் வந்தது காரணமே பார்த்தீங்கன்னா, இந்த ancient Egyptian god of creation, இந்த எகிப்து நாகரிக மக்கள் இருக்காங்கள பண்டைய காலகட்டத்தில் அவங்க படைக்கும் தெய்வமாக ஒருத்தவங்களை போட்டுனாங்க. இதை சார்ந்து தான் இந்த விண்கல்லுக்கு bennu அப்படின்னு பேர் வச்சாங்க.
சூரியன்ல இருந்து கிட்டத்தட்ட 168 மில்லியன் கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் இந்த விண்கல்லான bennu சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இருக்கிற விண்கற்கள்லேயே, நாம் இது வரைக்கும் கண்டுபிடிச்ச விண்கற்கள்லேயே ரொம்பவும் பழமையானது இந்த பெனுன்னு சொல்றாங்க நாசா ஆய்வாளர்கள். கிட்டத்தட்ட 4.5 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி தோன்றின விண்கல்லா இது இருக்கலாம்னு ஒரு அசம்ஷனை முன்வைக்கிறாங்க. இந்த ஏன்ஷியன் காலகட்டம்னு நம்ம சொல்றது சில ஆயிரம் வருடங்கள் முன்னாடி போய் நம்ம சொல்லுவோம். ஆனால் 4.5 பில்லியன் இயர்ஸ்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க எவ்வளோ ஆண்டுகள் பழமையானதுன்னு சொல்லிட்டு. இதில் இன்னும் ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு விஷயம், பூமியை இது கடக்கிறதுக்கும் ஃப்யூச்சரில் வாய்ப்பு இருக்கலாம்னு சொல்கிறாங்க. அப்படி கடக்கிறது ஒன்று பூமியை தொடாமல் கடக்கிறது, இல்லைனா பூமி மேலே கிராஷை ஏற்படுத்துறது. இப்போ நீங்கள் அடுத்து பார்க்க போகிற காணொலி தொகுப்பு ஒசிரிஸ் ரெக்ஸ்னு அந்த மிஷனால தான் இப்போ நம்ம சாத்தியப்படுறதுக்கு அந்த சாம்பிள்ஸை பர்ஃபெக்டாக கொண்டு வந்திருக்கோம். அப்பேற்பட்ட அந்த மிஷன் சார்ந்து தான் மிக முக்கியமான தகவல்களை இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. பெனுவை ஆய்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாசா போட்ட அந்த திட்டம் இருக்குல்ல, அந்த மிஷனுக்கு பேர் தான் OSIRIS-REx. இது ஆக்சுவலாக ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட்டுங்க, விண்கலம். இந்த ஒசிரிஸ் ரெக்ஸுக்கான விரிவாக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா origins spectral interpretation resource identification security regolith explorer, இது எல்லாம் உள்ளடக்கினதான் இந்த OSIRIS-REx. இது கடந்த 2016 வருஷம் செப்டம்பர் 8ஆம் தேதி விண்ணில் செலுத்தப்பட்டுச்சுங்க. வெற்றிகரமாக நாசாவால் செலுத்தப்பட்டுச்சு. இந்த விண்கலம் சார்ந்த மிஷன் இருக்குல்ல, இதுக்கான கோல்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 5 பிரதான நோக்கங்கள் இருக்கு. அதில் முதல் நோக்கம், மனுஷங்க எங்கேருந்து எப்படி வந்தோம் இந்த பூமிக்கு, இந்த கேள்விக்கான பதிலை கண்டுபிடிக்கிறது. ரெண்டாவது நோக்கம், பூமிக்கு உயிர்கள் வந்திருக்குல்ல, இது அவுட்டர் ஸ்பேஸ்ல இருந்து வந்திருக்குமா, இல்லைனா பூமியிலேயே நாம சுயமா தோன்றினவங்களா, நாம உட்பட எல்லா உயிரினங்களும் சேர்த்து தான் சொல்றாங்க. மூணாவது கோல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரிய குடும்ப தோற்றம் இருக்குல்ல, இதை பற்றியும் பரிணாம வளர்ச்சி இருக்கு பாருங்க, இதை பற்றி நம்மளால தெரிஞ்சுக்க முடியுமான்றதான் மூணாவது கோல். நாலாவது கோல், ஆரம்ப கட்ட கோள் உருவாக்கம் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு பிளானட் உருவாகிறது, இது சம்பந்தமாகவும் கரிம சேர்க்கைகள் இருக்கு பாருங்க, உயிரினங்கள் சார்ந்த விஷயங்கள், இது எல்லாத்துக்குமான கேள்விகளை கண்டுபிடிக்கிறது. அஞ்சாவது அல்டிமேட்டான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விண்கல் எந்த அளவுக்கு பலம் வாய்ந்தது, ஏன்னா எதிர்காலத்தில் பூமியை தாக்குற வாய்ப்பு இதுக்கு இருக்கிறதா கணிக்கப்பட்டிருக்கல. ஸோ இப்போவே அதோட பலம் என்ன, பலவீனம் என்ன, இதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா ஃப்யூச்சரில் மனுஷகுல தப்பிக்கலாம். அதுக்காக எந்த ஒரு விஷயமும். ஸோ இந்த 5 நோக்கங்களை பேஸாக வச்சுக்கிட்டு தான் இந்த OSIRIS-REx mission ஆரம்பிக்கப்பட்டுச்சுங்க. எப்போ 2016. கிட்டத்தட்ட 22 மாதங்கள் வரைக்கும் பயணிச்சுக்கிட்டே இருக்கு விண்வெளியில். எவ்வளோ தூரம் தெரியுமா? 2 கோடி கிலோமீட்டர்ஸ். நம்ப முடியுதா? 2016 ஆரம்பித்த பயணம் போய்கிட்டே இருக்கு. இந்த பயணத்தோட நீட்சியா கடந்த 2018 வருஷம் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி இந்த bennu இருக்கு பாருங்க, அந்த விண்கல், இதை இந்த OSIRIS-REx விண்கலம் நெருங்கிடுச்சு. இதுக்கப்புறம் 19 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தபடியே சில ஆய்வுகளை மேற்கொண்டுச்சு. புரியலையா? தெளிவாக சொல்றாங்க. இப்போ நம்ம ஆதித்யா L1 mission ஒன்றத்தை இனிஷியேட் பண்ணிருக்கோம்ல, இந்த சோலார் ப்ரோபை பேஸ் பண்ணி. இதுக்காக நம்ம சூரியனை தொட்டு ஆய்வு பண்ணலை. என்ன பண்ண மாறா, L1ன்ற ஒரு பாயிண்ட் பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில, அந்த பாயிண்ட்ல இருந்தபடியே தொலை தூரமாகவே நம்ம சூரியனை இங்கே இருந்தபடியே ஃபுல்லாக ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதே சாயலில் தான் இந்த OSIRIS-REx விண்கலம் என்ன பண்ணுது, 2018 டிசம்பர் 3ஆம் தேதி இந்த பெனுவை நெருங்கிட்டு அந்த பெனுல இருந்து 19 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தபடியே அது ஃபுல்லாக ஆய்வு மேற்கொண்டுட்டு இருந்துச்சு. இன்னொரு கேள்வி மனசில் வரலாம், ஏன்பா இந்த bennu சார்ந்து நம்ம samples எடுத்தால் தானே கரெக்டாக எல்லா விஷயத்தையும் ஆய்வு பண்ண முடியும், தூரமாக இருந்தால் ஆய்வு பண்ணி என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம இவ்வளோ யோசிக்கிறோம், நாசா ஆய்வாளர்கள் யோசிக்காமல் இருந்திருப்பாங்களா? இவங்க இந்த இயந்திர கை ஒன்றுத்தை போர்த்திருக்காங்க. இந்த OSIRIS-REx விண்கலம் இருக்குல்ல, அதில் அந்த இயந்திர கையை இந்த குறிப்பிட்ட bennu இருக்கு பாருங்க, அங்கே ஃபுல்லாக samples ஐ இதை பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறதும் ஒரு இல்லுஸ்ட்ரேட் இமேஜ் தான். இதுவும் நாசா தான் வெளியிட்டிருக்காங்க. இது என்ன ஆக்சுவலான்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெனுவில் sample கலெக்ட் பண்ண பிடிச்சி பார்த்தீங்களா, அந்த சைட்டுங்க இது. இந்த எக்ஸிம்பிள் போடப்பட்டிருக்குல்ல, அந்த இடம் தான் கரெக்டாக. இது ஆக்சுவலாக ரொம்ப க்ளோஸ்ட் அப்ரோச்சாக பார்க்கப்பட்டு இருக்குல்ல. bennu விண்கலம் சார்ந்து நம்ம இப்போ பேசுகிறதே பெரிய விஷயம், அதோட காட்சியை பார்க்கறது அதை விட பெரிய விஷயம். சரிப்பா, இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து நம்ம போயிருக்கோம். 2016 ஆரம்பித்த மிஷன் சொல்கிற இவ்வளோ தூரம் போயிருக்கோம். மலை மலையாக இந்த சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணிட்டு வருவாங்களான்னு கேட்டிங்கன்னா அதாங்க பெரிய டாஸ்க்கு. ஏன்னா அங்கே போய் சேர்றதுக்கே எவ்வளோ மாதங்களாச்சுன்னு முதல்ல சொல்லிட்டேன். ஸோ திரும்ப வரணும்ல, அதுவும் நம்ம மனசில் வச்சுக்கணும். இந்த மக்கு சைஸில் அங்கே இருக்க ராக்ஸ் அண்ட் டஸ்ட்டு இந்த சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணுறாங்க. அதோட ஒட்டுமொத்தமான எடை பார்த்தீங்கன்னா ஒரு 60 கிராம் இருக்கலாம். இதுக்காக தான் இவ்வளோ பெரிய மிஷின். அப்புறம்னாப்பா அந்த மிஷின் கிட்டத்தட்ட வெற்றி பெறுதுன்னா முடியறதுக்கு சமம். இந்த OSIRIS-REx mission இதோட காலியான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. அவங்க மல்டி பர்பஸாக யோசிச்சிருக்காங்க நாசா. என்னன்னா, இந்த OSIRIS-REx space craft இருக்குது பார்த்தீங்களா, இதோட வேலை இன்னும் முடியல. அடுத்த குறி ஒன்று இதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த குறி வேற எதுவும் இல்லை, அப்போஃபிஸ் அப்படின்ற இன்னொரு விண்கல். இந்த OSIRIS-REx விண்கலம் ஆரம்பிக்க போகுது. ஜஸ்ட் டிராப் பண்ணுது இந்த கேப்சூலை இங்க பூமிக்கு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அப்படியே இந்த அப்போஃபிஸ் விண்கலம் சார்ந்த ஆய்வை அது ஆரம்பிச்சிடும். எதுக்காக இருக்கிற விண்கற்களை விட்டு இந்த அப்போஃபிஸை நாசா தேர்வு பண்ணி இந்த மிஷனுக்காக அவங்க அடுத்த டார்கெட்டாக செட் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதுல பெரிய ட்விஸ்டே இருக்கு. என்னன்னா, வர்ற 2029வது வருஷம் ஏப்ரல் 13ஆம் தேதி, இது மிக முக்கியமான ஒரு நாளுங்க. விண்கற்கள் பிளஸ் earth இம்பேக்ட் இதை சார்ந்து, அதாவது இந்த நாளில் தான் இந்த ஆப்போஃபிஸ் விண்கலம் இருக்கு பாருங்க, இது பூமியை கடந்து போக போகுதான். அப்போ ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட தொலைவு, it means அந்த ஆப்போஃபிஸுக்கும் நம்ம ஏர்த்துக்கும் இடைப்பட்ட தொலைவு கிட்டத்தட்ட 30,600 கிலோமீட்டர் இருக்கலாம்னு சொல்றாங்க. இந்த கிலோமீட்டர் ரேஞ்ச் அப்படின்றது இப்படியே இருக்குன்னு சொல்ல முடியாதுல்ல. ஒருவேளை அதோட தொலைவு குறைஞ்சு பூமியை தாக்குற வாய்ப்பு ஏற்பட்டுருச்சுன்னா, ஸோ இந்த ஒரு ஆபத்தை முன்கூட்டியே நாம களைய முற்பண்ணுன்றதுக்காக தான் இந்த ஆப்போஃபிஸ் விண்கலம் சார்ந்த ஆய்வை அடுத்த டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க இந்த OSIRIS-RExல. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். மனித குலத்தோட மகத்தான சாதனை இந்த சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணது தான். இது வரைக்கும் யாராலையும் இதை சாத்தியப்படுத்த முடியலங்க, நாசா சாத்தியப்படுத்தி இருக்கு. உலகத்தோட தலை சிறந்த விண்வெளி ஆய்வு மையம்னு நாசா பேர் பெற்றிருக்குல்ல, இதெல்லாம் காரணமாக இருக்கு. ஆனால் ஒரு இந்தியனா என்னால் ISRO விட்டு கொடுக்க முடியாது. காரணம், அவங்க பட்ஜெட்டில் பண்ணல, அதெல்லாம் கோடி கோடியாக இறக்கிறாங்க, ஆயிரக்கணக்கான கோடிகள். ஆனால் நம்ம பட்ஜெட்டில் சாத்தியப்படுத்திட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு போக முடியலனாலும் நாம இப்போ இந்த அளவு வந்திருக்கோம். ஃபியூச்சரில் கண்டிப்பாக நாசாவை பீட் பண்ணுன்ற நம்பிக்கை எனக்கு பெருசாக இருக்குது. அதனால இந்தியா விட்டு கொடுக்க முடியாமல் பேசுகிறேன். எனக்கு என்ன ஒரு சின்ன பயம்னு பார்த்தீங்கன்னா, எங்கேயோ இருந்த அந்த ஆஸ்ட்ராய்ட்லேருந்து நாம் அந்த சாம்பிள்ஸை பூமிக்கு கொண்டு வந்துட்டோம். ஏற்கனவே மனித குலத்துக்கு 1008 பிரச்சனை, ரீசெண்டாக தான் கொரோனாலாம் பார்த்துருந்தோம். அது போல் எதுவுமே கிளம்பாமல் இருந்தால் சரி. இந்த கிளம்பாமல் இருந்து ஆய்வு பண்ணி அதன் மூலமாக ஆக்கப்பூர்வமான முடிவுகள் கிடைச்சதுன்னா மனப்பூர்வமாக வரவேற்கலாம். பார்க்கலாம் மக்களே, இந்த ஆய்வு சார்ந்து என்னென்ன சர்ப்ரைசஸ் நம்மளுக்கு காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.